أعوذ بالله من الشيطان الرجيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, மே மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தை அடைந்த நம்மில் பெரும்பான்மையானவருடைய நாவிலிருந்து வரக்கூடியது, வாயிலிருந்து வர்றதும் சரி, நம்ம காதில் வந்து சேர்றதும் சரி, எல்லாரும் இன்றைக்கி அதிகமாக எதை பற்றி பேசுவாங்கன்னா, ஒரே ஹாட் சன், தாங்க முடியலப்பா, என்ன வெயில், எப்போ இல்லைப்பா, எந்த வருஷம் இந்த ஒரு வெயில் இல்லை. இதை தான் நான் வந்து கேட்க நினைப்பேன். அது எப்படி ஒவ்வொரு வருஷமும் இதே நம்மளால் சொல்ல முடியுது? எந்த வருஷம் இல்லாத வெயில் எந்த வருஷம் அப்படின்னா, அப்போ போன வருஷம் அப்படி இல்லையா? அதுக்கு அப்பயும் அதுக்கு முந்தின வருஷம் அதே சொன்னோம், போன வருஷம் அதே சொன்னோம், இந்த வருஷம் அதே தான் சொல்கிறோம். அப்போ நான் சொல்லிக்கிறேன், அடுத்த வருஷம் கண்டிப்பாக சொல்லக்கூடாது எந்த வருஷம் இல்லாத வெயில் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன அப்படின்னா, அந்த கஷ்டம், அந்த வேர்வைகள், அந்த அனல், அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எந்த வருஷம் அந்த மாதிரி ஒரு வெயிலை பார்த்ததே இல்லை பா, தாங்க முடியல அப்படிங்கிறத எல்லாருடைய நாவிலிருந்து வரக்கூடியது. அது ஒரு இயல்பு தானே, அதை தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி தான் வந்து அந்த கஷ்டம் என்பது இருக்குது. முதல்ல வந்தது ஏசியை போடு, முதல்ல வந்து ஃபேனை போடு அப்படிங்கிறது எல்லாருடைய வாயிலிருந்து வருது. அப்போது இந்த இடத்துல இந்த வெயிலினுடைய தாக்கத்தை, இந்த வெப்பத்தை நாம் உணரும் பொழுது, அந்த கஷ்டத்தை உடல் ரீதியாக நாம் அதை உணரும் போது இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம், இப்படியான பேச்சுகள் எல்லாம் நம்ம கேட்குறோம். இந்த இடத்துல ஒரு மூமின், ஈமான்தாரி, ஒரு பிலீவர் அப்படிங்கிறவர் எல்லா இடத்துலையுமே பாடம் கண்ணோட்டத்தோடு தான், படிப்பினை பெறக்கூடிய கண்ணோட்டத்தோடு தான் ஒன்று ஒன்றையுமே பார்க்கணும், ஒன்று ஒன்றையுமே உணரணும், புரியணும். அப்போ தான் ஒரு உண்மை விசுவாசியாக, ஒரு ட்ரூ பிலீவராக, ஒரு அர்த்தமுள்ள ஒரு விசுவாசியாக அவரால் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வெயிலினுடைய உஷ்ணத்துக்கு பின்னால் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்தோ அல்லாஹ்வின் தூதரின் தரப்பிலிருந்தோ நம்மளுக்கு சொல்லப்பட்ட ஏதேனும் ஒரு ஆதாரபூர்வமான செய்தி இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு செய்தி சஹீஹில் புகாரிலும் சரி, சஹீ முஸ்லீமில் இடம்பெற்றிருக்குது. இது எந்த அளவுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அல்லது கேள்விப்பட்டு எந்த அளவுக்கு இதை நம்ம சிந்திச்சிருக்கோங்கிறது இந்த இடத்துல மிக மிக பொருத்தமானது. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இஷ்தகத்தின் நார் இலா ரப்பிஹா, நரகம் அல்லா இடத்தில் முறையிட்டது, கம்ப்ளைண்ட் பண்ணது. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா, அன்ன பாதி தக்குலு பாதா, என்னுடைய சில பகுதி என்னையே விழுங்குகிறது, சாப்பிடுகிறது. அதாவது நரகத்தை அல்லாஹ் மூட்டிக்கொண்டே இருக்கிறான்.
அது வந்து நரகம் மூட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது, அது எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜுவாலைகள், சில ஜுவாலைகள் எழுந்து தன்னுடைய இன்னொரு ஜுலா ஜுவாலைகளையே நரகத்தின் இன்னொரு பகுதியை வந்து அது விழுங்குகிறது. இப்படிப்பட்ட நிலைமையில நரகம் வந்து முறையிட்டது, என்னுடைய சில பகுதி சில பகுதியை உண்கிறது, சாப்பிடுகிறது, விழுங்குகிறது, இப்படிப்பட்ட ஒரு உஷ்ணத்தை நீ அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய், அதனால இதில் சற்று குறைவை ஏற்படுத்து என்று இறைவனிடத்தில் முறையிட்டதாம். இது ஆச்சரியமானதாக இருக்கலாம், இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு ஆதாரபூர்வமான செய்தி, அல்லாஹ்வுடைய படைப்புகள் மத்தியில் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் தான் இது. அப்போ அல்லாஹ் தஆலா ஃபஅதின லஹா பினஃப்ஸைன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு இரண்டு முறை சுவாசித்துக் கொள்ள, மூச்சை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி வழங்கினான். இப்படி செய்தியில் இருக்கு. இரண்டு தடவை நீ மூச்சு விட்டுக்க, மூச்சு விடுறதன் காரணம் அந்த மூச்சை பிடிச்சி வச்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு உஷ்ணத்தனம் அதிகமாக இருக்கும், அந்த மூச்சை விடும்போது ரிலாக்ஸேஷன் ஏற்படுதுல, அந்த மாதிரி நரகத்துக்கு ரெண்டு தடவை நீ மூச்சு விட்டுக்கோ என்பதாக அல்லாஹ் தஆலா அதற்கு அனுமதி வழங்கினான். நஃப்சுன் ஃபிஷ்ஷிதா வ நஃப்சுன் ஃபில் ஹர் ஃபிஸ்ஸைஃப், அதாவது கோடை காலத்தில் ஒரு முறை அது மூச்சை விடுகிறது, அதே போன்று கடுமையான குளிர்காலத்தில் அது மூச்சை வெளிப்படுத்துகிறது. ஃபதாலிக மா அஷத்து தஜிதூன மினல் ஹர், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுதான் கோடை காலத்தில் வெப்பமாக வெயிலின் தாக்கமாக எதை நீங்கள் உணர்கிறீர்களோ, what you feel, நீங்கள் என்ன உணர்கிறீர்களோ அது கோடை காலத்தில் நரகம் வெளிப்படுத்தி ஒரு மூச்சு சுவாசத்தினுடைய ரிசல்ட், அதனுடைய வெளிப்பாடு. அதே போன்று கடுமையான குளிர் காலத்தில் கடுமையான குளிர் இருக்கே, அதுவும் நரகம் ஏற்படுத்திய வெளிப்படுத்திய அந்த மூச்சு சுவாசத்தினுடைய ஒரு வெளிப்பாடு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்தியா போன்ற ஒரு அழகான ஒரு கிளைமேட் கண்ட்ரியில் நம்ம வாழக்கூடிய நாமே வந்து இதை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம நம்மை போன்ற நாடுகளில் இருப்பவர்களுக்கு இது முழுமையாக பொருந்துமா என்று சொல்ல முடியும். ஆனால் பாலைவனமாக இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட் போன்ற கண்ட்ரியில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், குளிர் என்றாலும் பிச்சு எடுத்துரும், வெயில் என்றாலும் வாட்டி வதச்சிரும். அந்த மாதிரியான வெயிலுனாலும் வெயில், குளிர்னாலும் குளிர், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தாக்கம். நரகத்திலிருந்து வெளியான அந்த உஷ்ணத்தினுடைய தாக்கம் தான் இது இருக்கிறது. ஆனால் நாம் போன்ற சீதோசனை, ஒரு சமமான சீதோசனையுடைய வாழ் இட இட இடங்களிலே நாடுகளிலே வசிக்கக்கூடிய நாம் கூட தாங்க முடியாத நிலைமையில உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல இது மாதிரியான ஒரு வேர்வையை உணரக்கூடிய தருணத்தில், ஒரு வெப்பத்தை உணரக்கூடிய தருணத்தில், வெளியே போகும்போது அப்பா தாங்க முடியல அப்படிங்கிற உணரும் பொழுது, இது நரகத்தினுடைய மூச்சினுடைய வெளிப்பாடு இப்படி என்றால் நரகம் எப்படியோ என்ற ஒரு உணர்வை மனிதன் சிந்திக்கவில்லை என்றால், ஒரு முஃமின் யோசிக்கவில்லை என்றால், நிச்சயமாக அவன் ஈமான்தாரியாக இருப்பதற்கான ஒரு உணர்வை அவர் இழந்தவராக இருக்கிறார். அந்த ஒரு பாடம் படிப்பினை பெறாதவராக ஒரு பின்தங்கிய நிலையில் தான் இருக்கிறார் என்பதை நிச்சயமாக நம்ம ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒன்று ஒவ்வொரு விஷயத்திலையுமே அதை தாண்டி இறைவனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய இதனுடைய அடிப்படை என்ன என்பதை யோசிக்கக்கூடியவனாகத்தான் உண்மை விசுவாசி, படிப்பினை பெறக்கூடிய விசுவாசி இருப்பார். அந்த அடிப்படையில் இதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்பது, நரகத்தினுடைய மூச்சு சுவாசத்தால் இப்படியாப்பட்ட ஒரு அனலையும் வெயிலையும் தாங்க முடியாத சூழ்நிலை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நரகத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும்.
ஏன் நரகத்தை பற்றி யோசிக்கணும்? நரகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நிராகரிப்பாளர்களாக இறை நிராகரிப்பாளர்களுக்காக பெரும் பெரும் அநியாயக்காரர்களாகத்தான் அவர்களுக்காகத்தான் தயார் செஞ்சிருக்கணும். நம்ம அதை பற்றி யோசிக்கக்கூடாது, அதை பற்றி சிந்திக்கக்கூடாது, அதை பற்றி என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, அதை பற்றி என்ன ஒருத்தர் பயான் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி நம்மில் பலருடைய சிந்தனையில் இது இருக்கலாம். மிக மிக தவறான கண்டிக்கத்தக்க ஒரு உணர்வு. அப்படி இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் பல சந்தர்ப்பங்களில் மனிதர்களில் புனிதர்களாக விளங்கிய, அர்ப்பணிப்புக்கு சொந்தக்காரர்களாக விளங்கிய சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில் நரகத்தை பற்றி அச்சுறுத்தி அவர்கள் பேசினார்கள். இது மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு மத்தியிலே வெளியிடங்களில் மட்டும் நபி அவர்கள் பேசவில்லை, அப்படியும் பேசினார்கள். மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு மத்தியிலே, முனாஃபிக்கீன்களுக்கு மத்தியில், இறை நிராகரிப்பாளர்கள் மத்தியில் நரகத்தை எச்சரித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசலில், மஸ்ஜிது நபவியில், பள்ளியில், பள்ளியினுடைய சூழலில் தொழுகையை தொழுது முடித்த சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை குறித்து அவர்கள் எச்சரித்து அவர்களை அள வைத்திருக்க வேண்டும். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராஜுக்கு போயிட்டு வந்த பிறகு, விண்வெளி பயணத்துக்கு போயிட்டு வந்த பிறகு இறைவனிடத்தில் தொழுகை பெற்று வந்தார்கள். மேராஜுடைய பயணத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும். அது போயிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள்கிட்ட பேசுகிறாங்க. தொழுகையை முடித்து விட்டு பள்ளியில் பேசுகிறாங்க. முத்தக்கீன்களாக விளங்கிய நல்லடியார்களாக விளங்கிய சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, லவ் ரஐத்தும் மா ரஐத்து ல தஹிக்தும் கலீலன் வல பகைத்தும் கசீரா. நான் பார்த்ததை மட்டும் நீங்களாம் பார்த்துருந்தீங்கன்னா சிரிக்கவே மாட்டீங்க, எப்பவும் அழுவீங்க அப்படின்னாங்க. உங்களுடைய சிரிப்பு குறைஞ்சிரும், அழுகைதான் மிஞ்சிருக்கும் என்று சொன்னார்கள். எதை பார்த்தீங்க என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது, அல் ஜன்னத வன்னார், நரக சொர்க்கத்தையும் நரகத்தையும் நான் பார்த்தேன் என்று நரகத்தை பற்றி சில வர்ணனைகளை விவரித்தார்கள். நரகம் என்பது சொர்க்கத்தையும் வர்ணித்தாங்க, நரகத்தையும் வர்ணித்தார்கள். அந்த நரகத்தை பற்றி வர்ணித்து வர்ணித்த பிறகு நீங்கள் இதையெல்லாம் உணர்வீர்களானால் உங்கள் வாழ்வில் சிரிப்பு இருக்காது, அழுகைதான் எஞ்சிருக்கும் என்று தான் சொன்னதுதான் தாமதம். ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, சஹாபா பெருமக்கள் கத்தவ் ருஊசக்கும் கத்தவ் உஜூஹஹும், அவர்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள். துணி எடுத்து அல்லது கரத்தை கொண்டோ துணியை வைத்து முகத்தை மறைத்து கொண்ட வலஹும் ஹனீன், என்ன தெரியுமா கேட்டுச்சு? தேம்பல் சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. தேம்பி தேம்பி அழக்கூடிய அழுகை சத்தம், தேம்பல் சத்தம் தான் கேட்டுச்சு. அந்த அளவுக்கு முகத்தை மறைச்சிட்டு அழுதாங்க. அழுகை என்பது இறைவனுக்காக வெளிப்படுத்தக்கூடியது என்பது ஒரு இறையச்சத்தினுடைய அடையாளம், தக்வாதாரியினுடைய அடையாளம். அதனால அது பிறருக்கு காட்டுறதுக்காக நான் அப்படியே ரசூல்லா பயன் பண்ணாங்க, நரகத்தை பற்றி சொல்லிட்டாங்க. என்னுடைய இதயம் அப்படி என்னுடைய ஈமான் பசுமையான ஈமானால் நிரம்பி விளையக்கூடிய ஈமானுடைய வெளிப்பாட்டால் நான் அப்படியே அழுகிறேன் பாருங்கன்னு சொல்லி அந்த அழுகையை கூட பிறருக்கு காமிச்சிடக்கூடாது, அதை கூட அல்லாவுக்காக இஹ்லாஸாக இருக்க வேண்டும் என்று அந்த அழுகையை மறைத்துக் கொள்வதற்காக முகத்தை மறைச்சிக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய அச்ச உணர்வு அது அது உச்சகட்டத்தில் இருந்ததின் காரணத்தினால் அந்த அழுகை என்பது சத்தம் இல்லாததாக இல்லை, அடுத்தவருக்கு தெரியாத நிலையில் இல்லை, தேம்பக்கூடிய நிலைமைக்கு அவர்களை ஆளாக்கியது. ஒட்டுமொத்த மஜ்லிஸுமே தேம்பி அழுகும் பொழுது தேம்பல் சத்தம்தான் வெளியே வெளியே கேட்டது என்பதாக ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏன் இப்படி நரகத்தை பற்றி ரசூலா சொல்லணும்? நன்மைகளில் மட்டும் தீவிரமாக இருந்தவர்கள், நன்மைகளை மட்டும் முனைப்பாக செய்தவர்கள், நன்மை செய்வதற்காகவே படைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து செயல்பட்டவர்கள் ஏன் அந்த நரகத்தை குறித்து அஞ்சி அவர்கள் இந்த அளவுக்கு அழுதிருக்க வேண்டும்? இதை நம்ம நிச்சயமா யோசிக்கணும். அதனால இதை ஒரு இர்ரெலவெண்டான ஒரு பொருத்தமற்ற ஒரு தலைப்பாக நாம் கருதக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று ஒரு இடத்தில் இருந்து ஒரு உயரமான இடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி பேசினார்கள். அன்தர்துக்கும் நாரா அன்தர்துக்கும் நாரா என்று நபி அவர்கள் பள்ளிவாசலில் இருந்து இந்த நரகத்தை உங்களுக்கு எச்சரிக்கிறேன், நரகத்தை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று சஹாபா பெருமக்கள் மத்தியில் நபி அவர்கள் உரத்த குரலில் சொன்னார்கள். ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் கடை வீதியில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குரலை நான் கேட்டேன். அந்த அளவுக்கு அவர்கள் ஆக்ரோஷமாக நரகத்தை பற்றி எச்சரித்து சஹாபாக்களுக்கு மத்தியில் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் என்பதையும் சஹாபா பெருமக்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாகத்தான் பார்க்கிறோம். இப்படி பல சந்தர்ப்பங்களிலே, பல இடங்களிலே, பல தருணங்களிலே முத்தகீன்களாக இருந்த சஹாபாக்கள் மத்தியிலே நரகத்தினுடைய ஒவ்வொரு நிலைகளையும் தண்டனைகளையும் நபி அவர்கள் எடுத்துரைத்து இதை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். தன்னுடைய ஈரக்குலையாக விளங்கிய தனது அருமை மனைவியாம் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்ன செய்தி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இத்தகி நார யா ஆயிஷா, ஆயிஷாவே, இத்தகி நார ஒலோபி ஷக்கி தமரத்தின், ஆயிஷாவே உன்னை நரகத்தை விட்டு நீ பாதுகாத்துக்கொள், பேரிச்சம்பளம் கீற்றளவாக நீ தர்மம் செய்து. இப்படி தன்னுடைய அருமை மக்கள், அருமை மனைவி மக்களிடத்தில் கூட நபி அவர்கள் நரகத்தை குறித்து எடுத்து சொல்லி உங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கிறீங்க, உன்ன நரகத்திலிருந்து பாதுகாத்துக்க. தன் மனைவி, தன்னுடைய பிள்ளை பச்சிளம் பிள்ளையாக இருந்த அதே போன்று தன்னுடைய ஈரக்குலையாக விளங்கிய ஃபாத்திமா அம்மாட்ட கூட சொன்னாங்க, நான் உன்னுடைய தந்தை என்பதனால், முகமது என்பதனால் உன்னை நாளை மறுமையில் நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுவேன் என்பதாக நீ மனப்பால் குடிக்காத, உனது அமலை கொண்டுதான், உன்னுடைய ஈமானை கொண்டுதான் நீ சோதிக்கப்படுவாய் என்று நபி அவர்கள் அவர்களுக்கும் எடுத்து சொன்னார்கள். ஆக இப்படி தனது குடும்பம், சஹாபா பெருமக்கள், நன்மக்களாக விளங்கிய புனிதர்களாக விளங்கியவர்களிடத்திலே நரகத்திலே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நரகத்தினுடைய வேதனை குறித்தும் தண்டனை குறித்தும் அவருடைய தன்மைகளை குறித்து எடுத்து சொல்லி சொல்லி அவங்களுடைய பக்குவப்படுத்தி அச்ச நிலையில் அவர்களை வைத்து அந்த நரகத்தை விட்டு மிக தூரமாக, அந்த நரகம் என்று சொல்லப்பட்ட செயல்களை விட்டு மிக தூரமாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் அவர்களை உருவாக்கினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த விஷயத்தில் நரகம் என்பதற்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு அது ஒரு மூலையில் இருக்கிற இருப்பதை போன்று நாம் அதனுடைய எதிர் திசையில் இருப்பதை போன்றும் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை பற்றி சிந்திக்கிறதில்லை, அதை பற்றி பேசப்படுவதை கூட நம்ம வந்து அது அந்த அளவுக்கு நம்ம கவனம் கொடுத்து கேட்கறதில்லை. ஏன்னா நாமெல்லாம் சொர்க்கத்துக்காக படைக்கப்பட்டிருக்கோம், சொர்க்கம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு, இந்த உடனே நம்ம உடனே போகக்கூடிய நிலையில் இருக்கிற என்பதாக நம்மை நாமே மனப்பால் குடிக்கக்கூடிய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறோம். சொர்க்கத்தை ஆசிக்க வேண்டும், சொர்க்கத்தை இறைவனிடத்தில் எதிர்பார்க்க வேண்டும், சொர்க்கத்தை இறைவனிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், சொர்க்கம் கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆனால் இந்த நம்பிக்கை சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லையா? அப்படி இருந்தால் அவங்க நரகத்தை பயந்தாங்க. அதுவும் சேர்ந்தால்தான் ஈமான் பரிபூர்ணமாகும். சொர்க்கத்துக்கு நிச்சயமா நான் போவேன், அல்லாஹ் தஆலா என்னை தண்டிக்க மாட்டாங்கிற அந்த ஆதரவும் இருக்க வேண்டும். நரகத்துக்கு நான் போயிடக்கூடாது, நரகத்தினுடைய தண்டனை எப்படிப்பட்டதா இருக்கும், அல்லாஹ் நான் நரகத்தில் போட்டால் எப்படி நான் தாங்குவேன் அப்படிங்கிற அச்சமும் இருக்கணும். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் ஈமான் என்பது பரிபூர்ணத்தன்மை அடையும். இந்த இந்த குணம், இந்த இந்த மனோநிலையிலே சஹாபா பெருமக்கள் இருந்தாங்க. மரண தருவாயில் அழுத பல சஹாபாக்கள் ஏன்னு கேட்கும் பொழுது நரகத்தை குறித்து எண்ணுகிறேன், நாளை மறுமையிலே சொர்க்கத்தின் பக்கம் நான் முன்னேற்றப்படுவேனா, நரகத்தின் பக்கம் முன்னேற்றப்படுவேன் என்பதை நினைத்து அழுகிறேன் என்பது சல்மான் சல்மான் ஃபார்ஸ் ரதியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் அச்சப்பட்ட நிலை, இது போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் விஷயத்தில் நம்ம பார்க்குறோமே, ஏன் அவங்க நரகத்தை பயந்தாங்க? அவங்க நரகத்துக்கான செயலை செஞ்சாங்களா? நவுது பில்லா, சொர்க்கத்துக்கான செயலை செய்தார்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை உங்களையும் என்னையும் கேள்வி கேட்டுக்கொண்டால் தெரியும், அது எதை எதற்கு சொல்லப்பட்ட செயல்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும்பான்மான பெரும்பான்மையான செயல்களாக செய்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் நம்மளுடைய வாழ்வில் அந்த அச்ச உணர்வு என்பது மிக குறைவானதாக ஆகிவிட்டது. அந்த உணர்வே இல்லை இல்லாத நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற தருணத்திலேயாவது அந்த நரகத்தை நம்ம நினச்சி பார்க்கணும். எப்படியாப்பட்ட அதாபுக்குரியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நரகவாதியோட அவநிலையை பற்றி சொல்லும் பொழுது நரகவாசிகள் எப்படியெல்லாம் வேதனைப்படுவாங்க, நரகத்துக்கு சென்றவர்களுடைய அவநிலையை பற்றி குரான் பல இடத்துல சொல்லி காட்டுறது. சூரா சஜ்தாவுடைய இருபதாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். குல்லமா அராது யஹ்ருஜு மின்ஹா உஈது ஃபீஹா வகீல லஹும் ذூகு அஸாபன் நார் அல்லதி குன்தும் பிஹி துகஸிபூன். நீங்கள் அதாவது அந்த நரகத்துக்கு போன நரகத்திலிருந்து தப்பிச்சிட முடியாதுன்னு ஆசைப்படுவாங்களாம். நரகத்துக்கு போனவங்க நரகத்திலிருந்து தப்பிச்சிட முடியாதுன்னு ஆசைப்படுவாங்களாம். எப்போல்லாம் அவர்கள் முனைவார்களோ, நரகத்திலிருந்து வெளியேறுவதற்கு எப்போதெல்லாம் அவர்கள் தப்பிக்க முயற்சி செய்வார்களோ, அந்த நரகத்தின் பக்கமே அவர்கள் மீட்டப்படுவார்கள், திருப்பப்படுவார்கள். இந்த நரகத்தை நீங்கள் நிராகரித்ததின் காரணத்தினால், பொய்ப்பித்ததின் காரணத்தால் இதை சுவைத்துக் கொண்டே இருங்கள் என்று நரகவாதிகளுக்கு சொல்லப்படும். இது ஒரு அவலநிலை. இதை தொடர்ந்து இரண்டாம் ஒரு அவல நிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதாவது நரகத்தினுடைய தண்டனைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், அது நடக்கவே நடக்காது என்பது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். வலா யுகஃபஃபு அன்ஹும் மின் அஸாபிஹா, அதனுடைய அதாப், அதனுடைய தண்டனை அவர்களுக்கு சற்றும் குறைக்கப்படாது என்று அல்லாஹ் தஆலா அதையும் நிராகரிக்கிறான். மூன்றாவது அவல நிலை, அந்த நரகவாதிகள் ஒரு நாளாவது எங்களுடைய தண்டனை காலம் குறைக்கப்படுமா, ஒரு நாளைக்காவது தண்டனையுடைய வீரியம் குறைக்கப்படுமா என்று கேட்பார்களாம். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஃமினுடைய நாற்பத்தி ஒன்பது ஐம்பதிலே, நாற்பதாவது சூராவுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காட்டுறான். வகால அல்லதீன ஃபின்னாரி லிஹஸனதி ஜஹன்னம் துஉ ரப்பக்கும் யுகஃபிஃப் அன்னா யௌமம் மினல் அஸாப். நரகத்தில் இருப்பவர்கள் நரக காவலாளிகளிடத்தில் சொல்லுவாங்களாம், இறைவன் எங்களுக்காக ஒரு நாள் தண்டனை குறைப்பான் என்று கேளுங்கள். அப்போ அவங்க கேட்பாங்களாம், அவலம் தக்கு தீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், தெளிவான அத்தாட்சிகளோடு நபிமார்கள் உங்களிடத்துல வரலையா? இப்போ வந்து நரக தண்டனை குறைக்க சொல்றீங்களே, நரகத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி, நரகத்தை விட்டு காற்றுக்கொள்ளுங்கள், சொர்க்கத்திற்கு செல்வதற்கான அமலை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நபிமார்கள் துனியாவில் உங்கள்ட்ட வரலையான்னு சொல்லி கேட்பாங்களாம். காலு பல, அவங்க சொல்லுவாங்களா, ஏன் வரல, வந்தாங்க சொன்னாங்க, நாங்கள் கேட்கலையே, கேட்காம நாங்கள் இங்கே திமிர்த்தனமாக நடந்தோமே, இப்போ வந்து அனுபவிக்கிறோமே அப்படின்னு அவங்க சொல்லும்போது காலு ஃபதுஉ, நீங்களே துவா செஞ்சுக்கிறீங்க, நாங்கள் போய் எல்லார்ட்ட கேட்க மாட்டோம், ஏன்னா நீ நீங்கள் நாங்கள் போய் அல்லாட்ட துவா செய்ய மாட்டோம், ஏன்னா அல்லாட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நீங்களே துவா செஞ்சுக்கிறீங்க. காலு ஃபதுஉ வமா துஆஉல் காஃபிரீன இல்லா ஃபி ضலால். இந்த காஃபிர்கள் கேட்கக்கூடிய இந்த துவா அது வீணானதே, அது அர்த்தமற்றது, அதில் எந்த ஒர்த்தும் இல்லை, அதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லை என்பதாக நரகவாதிகளிடத்திலே நரகத்தின் காவலாளிகள் சொல்லிவிடுவார்கள். இது மூன்றாம் அவல நிலை. நான்காம் அவல நிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். வெக்ஸான நரகவாதிகள், தண்டனை தாங்க முடியாத நரகவாதிகள் மாலிக் எனக்கூடிய நரகத்தின் காவலாளிடத்தில் கேட்பார்கள், வகாலு யா மாலிகு லியக்தி அலைனா ரப்புக், எங்களை இறைவன் மரணம் அடைய செய்யட்டுமே, நாங்கள் செத்து போயிடுறோம், நாங்கள் செத்து போயிடுறோம், எதுக்கு மேலே எங்களால் தண்டனை அனுபவிக்க முடியாது என்று மரணம் அடை மரணத்தை எங்களுக்கு வரவழையுங்கள் என்று மாலிக் இடத்தில் அவர்கள் கேட்பார்கள். மாலிக் அவர்கள் கூறுவார்கள், கால இன்னக்கும் மாகிசூன், நீங்கள் இதில் நிரந்தரமாக தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று மாலி கூறிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் இதையும் ஒரு வசனத்திலே எடுத்து சொல்லி காட்டுகிறான். ஆக நான்கு விதமான அவல நிலையாக நரகவாதிகளுடைய அவல நிலை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக வெளியேற வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் முடியாது, தண்டனை குறைக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் முடியாது, ஒரு நாளாவது தண்டனை குறைக்கப்படுமா என்று கேட்பார்கள், அதற்கும் வாய்ப்பளிக்கப்பட மாட்டாது. நாலாவது நிலையாக நாங்கள் செத்துறோம், நாங்கள் முடிஞ்சு எங்களோட கதையை முடிச்சிடட்டும் என்பதாக கேட்பாங்க. இல்லை, கதை முடிக்கப்பட மாட்டாது, உங்களோட தண்டனை காலம் என்பது நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், நிரந்தரமாக அவர்கள் இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா சொன்ன அடிப்படையில் அவர்களுடைய தண்டனை காலம் என்பது நீட்டிக்கப்பட்டு கொண்டே சென்று கொண்டிருக்கும், நிரந்தரமாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் குர்ஆனில் சொல்லப்பட்டதை வைத்துதான் சஹாபா பெருமக்கள் அவர்கள் நடுங்கினார்கள். நரகம் என்று சொல்லும் பொழுதே அச்ச நிலைக்கு அவர்கள் ஆளானார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோமாக. இதையெல்லாம் கேள்விப்பட்ட பிறகும் கூட நமக்கு ஒரு பெரிய அச்ச நிலையோ ஒரு பெரிய பயமோ என்பது நரக விஷயத்தில் ஏற்படாமல் இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பரி ஒரு அவல நிலை, அதுதான் ஒரு கவலைக்குரிய நிலை என்பது நிச்சயமாக நம்ம மறந்துடக்கூடாது. எத்தனை விஷயத்தை நரகம் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அதை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய இஸ்லாமிய சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது எப்படியாப்பட்ட அல்லாவை பயப்படாத ஒரு செயலாக இருக்கும் என்பதையும் நிச்சயமாக நம்ம அந்த இடத்துல யோசிக்கணும். ரசூல்லா வந்து மேராஜுக்கு போன சந்தர்ப்பத்தில், அதாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் ரசூல்லா பார்த்து சிரிக்கவே இல்லை. மற்ற மற்ற மலக்குமார்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு வரவேற்றவர்கள், ஆனால் மீகா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் சிரிக்கவே இல்லை. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கேட்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. ஹாக்கிம் இந்த செய்தி பதிவாயிருக்கு, சரிங்களா, சஹீஹான செய்தியே பதிவாயிருக்கு. ரசூல்லா எப்படி கேட்குறாங்கன்னா, மாலி லம் அர மீகா ஸாஹிகன் கத், என்ன இந்த மீகாயில் மட்டும் சிரிக்கவே மாற்றாரே, இவர் மட்டும் சிரிக்கவே மாற்றாரே, என்ன இவருக்கு ஆனது என்று கேட்கும் பொழுது, மா தஹிக்க முந்து ஹலக்கத்தினார், நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவர் சிரிக்கவே இல்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்போ அதுக்கு முன்னாடி அவங்க சிரிச்சிருக்காங்க. நரகம் படைக்கப்பட்ட பிறகு, நரகத்தை பார்த்த பிறகு, நரகத்தினுடைய அதாபை பார்த்த பிறகு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வானவர்கள் ஒருவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிப்பே அவர்களுக்கு நின்று விட்டது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை பார்க்குறோம். இதெல்லாம் உணர்ந்து வந்த ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க, நான் பார்த்துட்டு வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழ மட்டும்தான் செய்வீங்க, சிரிப்பே வாழ்க்கையில் இருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய வாழ்வினுடைய சிரிப்புகளும் நம்மளுடைய கேளிக்கைகளும் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்மெல்லாம் அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதை போன்று, நோக்கமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதை போன்று, நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு சொர்க்க நரகங்கிற ஒரு கான்செப்டே இல்லைங்கிற மாதிரி எந்த நேரம் முப்பத்தி ரெண்டு பல்லை காட்டிக்கொண்டு நையாண்டி செய்து கொண்டு கேளிக்கையில் ஈடுபட்டு கொண்டு ஒரே கெக்க பக்க கெக்க பக்க என்பதா சிரித்து நம்ம வாழ்க்கையை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வந்தோம். இது வந்து மாற்றார்களுடைய கொள்கை. சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க, சிரிக்கிறதுக்காக தான் வந்தோம், சந்தோஷமாக இருக்கிறது தான் வந்து அனுபவிக்கிறதுக்காக தான் வந்தோம், வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். எந்த அல்லாஹ்வுடைய ரசூல் உடைய குரான்ல ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது. சிரிப்பு என்பது அது அளவாகத்தான் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஆனால் அது புன்னகையோடு ஒரு அளவோடு தான் நம்மளுடைய சிரிப்பு என்பது இருக்க வேண்டும். இறைவனை நினைத்து அழக்கூடியவர்களாக, கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று தான் பல இடங்களிலே நம்மளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு நேர் எதிராக எந்த நேரமும் சிரிப்போடு கேளிக்கையோடு இருந்துட்டு இருக்கோம். இந்த நரகத்தை பற்றி பேசும் பொழுது, நரகத்தை பற்றி கேட்கும் பொழுது, நரகத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது நிச்சயம் வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய ஈமானுடைய அந்த அளவு அது நல்ல நிலையில் இருக்குது என்பது என்பதாக நாமும் தெரிந்து கொள்ள முடியுமாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார். மூன்று தடவைகள் சொர்க்கத்தை கேட்கக்கூடிய அடியார்கள் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். மூன்று தடவைகள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய அடியார்கள் அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாக்கிறேன் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குறைந்தபட்சம் இந்த துவா செய்வோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் சொர்க்கத்தை கேட்கிறேன். வஅஊது பிக மினன் நார், நான் நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். மனனம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தொழுகையுடைய சஜ்தாக்களிலே கேட்போம், தொழுகையினுடைய இறுதி அமர்விலே நாம் கேட்போம், தொழுகைக்கு பிறகு கேட்போம், காலை மாலைகளில் அதிக அதிகமாக நாம் கேட்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வஅஊது பிக மினன் நார், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா வஅஊது பிக மினன் நார், யா அல்லாஹ் சொர்க்கத்தை எனக்கு தந்து நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுவாய் என்று நாம் ஒவ்வொரு நாளும் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது துவாவோடு கேட்பதாக மட்டும் இல்லாமல் நரகம் என்று எச்சரிக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தை விட்டு நாம் தூரமாக இருக்க வேண்டும். அது நமது வாழ்வில் வராமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் சொர்க்கத்திற்காக வாழ்கிறோம் என்ற ஒரு வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். நரகத்தை விட்டு தவிர்த்து கொள்வதற்காக நம்மளுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதும் ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆக இந்த இது போன்ற விஷயங்களிலிருந்து நல்ல படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு நரகத்தை விட்டு நம்மை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்ற துவாவோடு அதற்கான முயற்சியில் இறையச்சத்தோடு பயபக்தியோடு நல்ல அமல்களில் ஈடுபட்டு பாவமான விஷயங்களிலிருந்தும் அனாச்சாரமான விஷயங்களிலிருந்தும் அநியாயமான விஷயங்களிலிருந்தும் ஹராமான விஷயங்களிலிருந்தும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சிறந்த அடியார்களாகும். அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم.
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق، خلق من ماء.